ஐயா, நான் தைலாபுரம். எனக்கு வயசு 66. முன்னாடி ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். எங்கெங்கோ ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் போனேன். கால் வலி எனக்கு தீரலை. அடுத்து எத்தனையோ வைத்தியம் பண்ணி பார்த்துருக்கேன், அதுலேயும் எனக்கு கேட்கல. நிறையா மாத்திரை சாப்பிட்ருக்கேன், ஒன்றுமே எனக்கு தீர்வாரி இல்லை. நடக்க முடியலை, காட்டுக்கு வர முடியலை. ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் அழுதுட்டு படுத்திருப்பேன். திடீர்னு எனக்கு கால் வலி அதிகமாக வந்துருச்சு, நடக்க முடியாமல் வீட்டில் இருந்தேன். இப்போ அதுக்கும் பிறகு ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்டு போனேன். அதனால் இப்போ ஆப்ரேஷன் பண்ண பிறகு இப்போ நல்லா இருக்கேன். வயலுக்கு போகிறேன், வேலை செய்கிறேன், காடு கரைக்கெல்லாம் நல்லா நடந்து போய்கிட்டு இருக்கேன். நைட்டும் போக நல்லா போகிறேன், வேலைக்கு காட்டுக்கு போகிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு.